மரியாதைக்குரிய கவிஞர் இது இப்போ அவங்க போடுறதில்லை ஆனால் நாங்கள் அதை தான் சொல்லுவோம் கனிமொழி அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கிற பிசி ஸ்ரீராம் இந்த புத்தகத்தை பற்றி சொல்லணும்னா பேசுகிறதுக்கு நிரம்ப தகுதி கொண்டவர் அவர் தான் அப்புறம் பேசி முடித்திருக்கிற மருது பவா இயக்குனர் சசி நம்ம எல்லாம் வரவேற்று அது நிறைய எங்களை பற்றி கொஞ்சம் ஓவராகவே கொஞ்சம் அள்ளி விட்டார் பிஎன்எஸ் பிஎன்எஸ் பாண்டியன் இதை தொகுத்து கொடுத்துட்டுருக்கின்ற பவித்ரா இந்த புத்தகத்தை எல்லா புத்தகத்தையும் வேடியை ரொம்ப ஒரு பேஷனோடு தான் கொண்டு வர்றாரு ஸோ இந்த புத்தகத்தையும் ஏன்னா இது மாதிரி இந்த புக்கெல்லாம் வந்து ரொம்ப செலவு பிடிக்கிற ஒரு விஷயம் இதுக்கு அவ்வளோ செலவு பண்ண யாரும் பப்ளிஷ் நானும் ஒரு பப்ளிஷர் தான் என்ன போட சொன்னால் போட மாட்டேன் அதை வந்து அந்த புத்தகத்தை வந்து அவர் கொண்டு வந்திருக்க வேடியப்பன் அதில் கொஞ்சம் பணியாற்றின நண்பர் பொன்சி அப்புறம் இங்கே வந்திருக்கிறதுல நிறைய நண்பர்கள் இருக்கீங்க குறிப்பாக பாண்டிச்சேரியில் வந்திருக்கிற நண்பர் சுந்தரவர்தன் சீனு தமிழ்மணி தமிழினியன் அப்புறம் என்னோட கட்சியை சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தோழர்கள் ஆண்டனி உள்ளிட்ட பகலவன் அப்படி எல்லாரும் வந்திருக்காங்க இளவெனில் வந்து ஃபோட்டோகிராபியில் செய்கிறத தன்னுடைய கோட்டோவியங்கள் மூலமாக செய்து கொண்டிருக்க ஓவியர் சுந்தரன் அப்போ அண்மையில் எனக்காக ஒன்று பண்ணி கொடுத்தார் ஒரு கோட்டோவியம் அவருடைய ஃபோட்டோவே இல்லை அவர்கிட்ட கொடுத்து தான் அப்புறம் ஒரு சின்ன ஒரு துணுக்கு கிடச்சிது அதை வச்சு அவர் அவரை உருவாக்கி கொடுத்துருக்கார் தீனா சுப்பிரமணியம்ங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கல்வெட்டியல் அறிஞர் அவருக்கு ஒன்றுமே அவரோட தோற்றம் எப்படி இருக்குன்னே நம்மளால் கண்டறிய முடியாத அளவுக்கு போயிடுச்சு அவரை கோட்டவுமையாக வரைந்து தந்திருக்கா அவருடைய சாசன சொல்லகராதிங்கிற கல்வெட்டுக்கான அகராதியை நான் வந்து இப்போ என்னுடைய பதிப்பகத்தின் மூலமாக கொண்டு வரேன் அதில் அவர் வரைஞ்சி கொடுத்தார் ஸோ உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய வணக்கம் நன்றி இந்த நூலை உருவாக்கி இருக்கின்ற நண்பர் இளவேனில் அவருக்கு என்ன சொல்கிறது நன்றி சொல்றதா பாராட்டு சொல்றதான்னு தெரியல இது வந்து ஒரு ஒரு முக்கியமான நிகழ்வு இந்த மாதிரியான ஒரு வகையினத்தில் அவ்வளவா புத்தகங்கள் நமக்கு கிடைக்கல அதை வந்து உருவாக்கி இருக்கிறார் இளவனில் அவர்கள் இந்த அரங்கத்தை அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறதே ஒரு நல்லது இது ஏதோ புகைப்பட கண்காட்சி நடக்கிற இடம் மாதிரி இருக்குது சுற்றி வரும் புகைப்படங்களாகவே இருக்கிறது ஆளுமைகளுடைய புகைப்படங்கள் இதை பார்த்ததும் இவங்களுக்கெல்லாம் ஒரிஜினல் ஃபோட்டோஸ் இது மாதிரி இளவெனில் மாதிரி இருந்து யாராவது எடுத்திருந்தால் அந்த படங்கள்லாம் எப்படி இருந்திருக்கும் அதை வச்சுருந்தா நல்லா இருந்திருக்குமா அப்படின்னு தோணுது அப்புறம் இன்னொன்று ஒரு சின்ன ஒரு நப்பாசை இந்த படத்துல இந்த வரிசையில் நம்ம படம்லாம் மாட்டப்படுமா அப்படின்னு இங்க நிறைய பேர் அதுக்கு தகுதியானவங்க இருக்கிறீங்க அப்படி மாட்டணும்னா என்ன பண்றது அப்புறம் சிலதான் எடுத்து அது தெரியல ஸோ அதை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன் இந்த புகைப்படங்கிறது வந்து எல்லாருக்குமே இப்போ ஒரு பேஷன் தான் இப்போ புகைப்படத்துக்கு மேல ஈடுபாடு இல்லாத யாருமே இருக்க முடியாது எல்லார்ட்டுமே ஒரு கேமரா இருக்கு இப்ப இன்னைக்கு நமக்கு நம்மடைய மொபைல் ஃபோனில் கேமரா வந்துட்டதுக்கப்புறம் எல்லாருமே இப்போ ஒரு புகைப்பட கலைஞர்களாக அல்லது புகைப்படத்து மீது ஈடுபாடு கொண்டவர்களாக மாற்றோம் தென்படி அது எங்களை போன்றவர்கள்லாம் தனப்படி நாங்கள் படம் எடுத்து கொண்டே இருக்கிறாங்க எத்தனையோ படங்கள் வந்து எடுக்கப்படுது அது மாதிரி எடுக்கப்படும் போது எனக்கு வந்து ஒரு இம்மிடியேட்டாக தோன்றுறது ராவ் ஃபோட்டோ எடுக்கணும்னு தோணுன்னா நம்மளை ஒரு விகாரமா எடுத்துருவாங்களோன்னு ஒரு அச்சம் இருக்கு ஏன்னா அப்படிதான் இருக்கிறோம் அதனால அது மாதிரி வந்துட போகுது அப்படின்னு ஒரு பயம் வரும் அதனால தம்பி கொஞ்சம் பார்த்து எப்படி சொல்ல முடியல அது எந்த மொமெண்ட்ல எப்படி கேப்சர் பண்றாங்கன்னு தெரியாது இந்த மாதிரியான ஒரு சூழல்ல நம்ம சுற்றிலும் கேமராக்கள் இருக்கிற ஒரு சூழல்ல நம்ம வாழ்கிறோம் நம்முடைய வாழ்க்கையுடைய எந்த மொமெண்ட்ஸும் வந்து இன்றைக்கி மிஸ் பண்ணப்படுறதே இல்லை எல்லாமே பதிவாகிகிட்டே இருக்குது அது எங்கே ஸ்டோர் ஆகுது எங்கே பரவிட்டு இருக்குங்கிறது நமக்கு தெரியாது ஸோ அப்படியான ஒரு சூழலில் இந்த புகைப்படம்ங்கிறது முக்கியத்துவம் என்ன அது ஒரு கலையாக இப்படி மாறுது அப்படிங்கும் போது அதை நம்ம இன்னும் கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு இப்போ அதெல்லாம் அதில் கேமரா இருக்கிறதுனாலயே அதனால் எடுக்கிறது எல்லாமே போட்டோவா ஆயிடுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது இந்த புகைப்படத்தை பற்றி சொல்லணுன்னா வந்து இந்த புத்தகத்திலே பார்க்குறேன்னா கொஞ்சம் நிறைய வேர்ட்ஸ் இருக்குது நிறைய ஒவ்வொருத்தவங்க பற்றியும் அந்த அவர் எப்படி அந்த ஆளுமைகளை படம் எடுத்தார் என்பதை பற்றி அவர் எழுதியிருக்காரு ஆனால் உண்மையிலே போட்டோகிராபி எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன் எங்க வந்து இந்த வார்த்தைகள் போதாம போகுது அல்ல தோத்து போகுது அந்த தான் ஓவியமும் துவங்குது போட்டோகிராபியும் தான் வருதுன்னு நான் நினைக்கிறேன் அப்போது இது மாதிரி ஃபோட்டோவோட நிறையா கொச கொசன்னு வார்த்தையெல்லாம் இருக்கக்கூடாது அது பேச விட்டுணும்னா அது ஃபோட்டோஸை பேச விட்டுணும்னு நினைக்கிறேன் நான் ஸோ அடுத்து அடுத்து புத்தகங்கள் வரும்போது கொஞ்சம் இந்த வேர்ட்ஸ் எல்லாம் குறைக்கலாம் நிறைய பேரை பற்றி அப்புறம் எழுதுனீங்கன்னா பொழுது போழுந்து எழுத வேண்டியிருக்கும் ஆனால் அந்த எழுத்துக்கூடாக இளவனில்ங்கிற ஒரு எழுத்தாளர் அவர் பேசிக்காக ஒரு கவிஞரும் கூட அந்த அவர் கேப்சர் பண்ற தருணங்கள் ஒரு மனிதரை பத்தி எப்படி பாக்குற அது தனியா ஒரு டெக்ஸ்டா போட்டா ஒவ்வொரு பத்தின ஒரு அவங்கள பத்தின ஒரு இவருடைய ஆப்சர்வேஷன் அது ரொம்ப நல்லா இருக்கு சுந்தர் சாமி வந்து தனக்கு பிடித்த ஆளுகள் அவங்கள பத்தி அரவிந்தனோட பேசி பேசி அதெல்லாம் எல்லாம் ஒரு சீரீஸா வந்து காலச்சோடுல போ போட்டாங்க அதை இன்டர்வியூ பண்ணி அதையே ஒரு நூலா காலச்சோடுல போட்டாங்க ஸோ அந்த மாதிரி வந்து விரிவாகவே இளவெனில் எழுதினாருன்னா அது இன்னும் சிறப்பாக இருக்கும்னு தோணுது அது ஒரு இன்னொரு டிஃப்ரெண்ட்டான ஒரு செப்பரேட் புக்காக வரக்கூடும் இந்த புத்தகத்தில் இருக்கிற புகைப்படங்கள் புகைப்படங்கள் வந்து ஒரு ரெண்டு வகையா நம்ம பிரிச்சுக்கலாம் ஒன்னு ஸ்டில் போட்டோஸ் வந்து சொல்லி இப்படி நில்லுங்க இங்க உட்காருங்க அங்க அப்படின்னு காட்டி எடுக்கப்படுற படங்கள் அது மாதிரியான படங்கள் நிறைய இருக்கு அது இல்லாம அது வந்து அது அந்த ஒரு மொமெண்ட் அது அவங்க அது மாதிரி இல்லாத ஒரு மொமெண்ட்டை கேப்சர் பண்ண படங்களும் இருக்கு அதை பத்தி அவர் எழுதியிருக்காரு உதாரணத்துக்கு பிரபஞ்சனை பத்தி சொல்லும் போது அவர் ஸ்டுடியோ கொண்டு வந்து அவர் சீக்கிரம் பிடிக்கிற மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னு ஆனா அவர் பத்தாச்சி இப்ப எடுங்கன்னு சொல்றதுக்கு முன்னா நான் எடுத்துட்டேன் அது எனக்கு தேவையான படம் வந்துடுச்சு அப்படின்னு அவர் நான் சொன்னேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு ஸோ அந்த மாதிரி அந்த கேப்சர் பண்ற அந்த மொமெண்ட் அது வந்து அது மாதிரியான படங்கள் வந்து சிலது இருக்கு அஹ் ரெண்டா பிரிக்கும் போது அது ரொம்ப ஒரு உயிர் துடிப்பான ஒரு போட்டோன்னா எங்க வந்து இந்த அகத்தோற்றமும் புறத்தோற்றமும் முயங்கி வர்ற ஒரு படம்னு என்ன நான் நினைச்சுக்கிறேன் அது ஸ்ரீராம் சார்லாம் இருக்கிற இடத்துல இப்படிலாம் பேசுறது ரொம்ப கொஞ்சம் அதிகப்படி இருந்தாலும் நான் நினைச்சுக்கிறேன் சார் நம்ம வந்து எப்பயுமே ஒரு புற தோற்றத்தை ஒரு ஃபோட்டோன்னு சொன்னதும் உடனே ஒரு ஃப்ரீஸ் ஆகி ஒரு இதை வந்து நம்ம ஒரு ப்ரெசென்ட் பண்ணுறோம் ஒரு விஷயத்த ஆனால் அது நம்முடைய உள்ள இருக்கிற நம்மளா அப்படின்னு பார்க்கும்போது அது இல்ல நம்ம வேற ஒன்றும் ப்ரெசென்ட் பண்ண எப்பயுமே நம்ம வந்து ஒரு போலியான ஒரு ப்ரெசெண்ட் பண்ண விரும்பிட்டே இருக்கோம் அப்போ தான் வந்து அந்த கேமரா அப்போ ஃப்ரீ யூஸ் பண்ணி எடுக்குது அந்த மோமெண்ட் ஆனா நமக்கு நம்முடைய உள்ளும் புறமும் முயங்கிற சில மூமெண்ட் இருக்கும் அது கோபமா இருக்கலாம் துக்கமா இருக்கலாம் அல்லது சந்தோஷமா இருக்கலாம் அப்படியான மொமெண்ட் வந்து ரொம்ப ரேராக தான் ஒரு ஃபோட்டோகிராஃபருக்கு அமையும் அது போட்டோகிராஃபர்ல கேட்ச் பண்ண முடியும் அது அப்படியானது வந்துட்டு நான் வந்து எனக்கு இப்போ ஒன்று டக்குன்னு தோணுது வந்து சுனாமி பேரலை இங்கே தமிழ்நாட்டை தாக்குனப்போ அந்த சுனாமியை வந்து இது பண்ணுற ஒரு ஃபோட்டோகிராஃப் வந்தது அது வேர்ல்டு இதெல்லாம் வந்து கிடச்சிது அதுக்கு கடலூர்ல எடுக்கப்பட்ட படம் அது அது கடற்கரையில ஒரு பெண் வந்து

ஆமா அது ஒரு கதை அதுல இருக்கு அப்புறம் அந்த போட்டோ அந்த பெண் வந்து அவங்க ரொம்ப போரா இருந்தாங்க அந்த போட்டோகிராஃபர் அதுக்கப்புறம் தொடர்பு அவர் விருது எல்லாம் பயங்கரமா வாங்கி பெரிய அளவுல அதுக்கு பணம் எல்லாம் கிடைச்சிது அப்போ நான் வந்து அவரை தொடர்பு கொண்டு அவங்களுக்கு ஏதாவது நீங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அந்த பெண்ணுக்கு அவங்க எல்லாத்தையும் குடும்பத்தை இழந்து இருந்தாங்க அவங்கள வந்து அந்த போட்டோ வந்தப்போ அவங்க வந்து தொடர்பு கொண்டாங்க தொடர்புண்டு கேட்டாங்க அவருக்கு தொடர்பு வந்தப்போ அவரு ரெஸ்பாண்ட் பண்ணல அவரு எதுவும் பண்ணல நீங்க சொன்னதுனால சொல்ற சோ அந்த மாதிரியான ஒரு மொமெண்ட வந்து கேப்சர் பண்றதுங்கிறது ஒண்ணு இருக்கு அதுதான் அந்த நம்ம இளவணியில் சொல்லி இருக்கிற அவருக்கு ஆதர்சமா சொல்லி இருக்க ரெண்டு பேர் வந்து ரகுராய் அப்புறம் பிரசோன் பிரசோனுடைய முக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா அந்த ஸ்ட்ரீட் போட்டோர் அப்படின்னு சொல்லுவாங்க அவர் வந்து ஒரு இதை தாண்ட ஒரு கிளாசிக் போட்டோவா இருக்கும் அவருடைய மிக முக்கியமான கான்செப்ட் ஐடியாஸ் என்னன்னா நீங்க வந்து ஒன்று ஒரு நிலை இது மாதிரியான படங்கள் நிச்சலன படங்களா நிச்சலன படங்களை வந்து நீங்க எடுக்கிறத தவிர்க்கலாம் படங்கிறது ஒரு புகைப்படம் நிச்சலனமாக இருக்குமா அப்படின்னு தெரில எனக்கு ஏன்னா அது வந்து அதுவும் உயிர் துடி போட தான் இருக்கு அது எப்பயுமே வந்து மாறிட்டே தான் இருக்குது அது வந்து எப்பயுமே ஃப்ரீஸ் இல்லை ஆனால் ஒரு மொமெண்ட்டை நம்ம ஃப்ரீஸ் பண்றோம்னு நம்ம ஒரு போட்டோ சொல்றோம் ஆனா அது வந்து அந்த மொமெண்ட் அங்கே ஃப்ரீஸ் ஆகுறதில்ல நீங்க ஒவ்வொரு ஃபோட்டோவை நீங்க வெவ்வேறு காலத்தில் வெவ்வேறு விதமா நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் அது அது வந்து வேற வேற பொருளை கொடுக்குது அப்போ அது வந்து ஃப்ரீஸ் ஆகிடுச்சின்னு நம்மளால சொல்லவே முடியாது அப்போ என்னன்னா அங்கே வியூவர்ங்கிற ஒரு ஒரு ஆள் வரான் நீங்க ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது அதுக்கப்புறம் அதை பார்க்கறவா இருக்கிறான் அந்த அந்த வியூவர் வந்து அந்த மீனிங்க வந்து ப்ரொடியூஸ் பண்றான் அப்போ இதுதான் போஸ்ட் போஸ்ட்மார்டனிசம் சொல்லுது நீங்க வந்து வேர்டுக்கும் ஒரு லிட்ரேச்சருக்குமான விஷயமா தான் சொல்லுது நீங்க எழுதிட்டு இதுதான் அர்த்தம்னு சொன்னீங்கன்னா அது இல்லை வேற ஒண்ணு அப்படின்னு சொல்லி இது அது இந்த மாதிரியான சொற்களில் இருக்கிற இந்த மாதிரியான ஒரு தான் வந்து பின்னால போஸ்ட்மார்டனிசம் கொண்டு வந்தது அது மாதிரி நீங்க ஒரு ஃபோட்டோகிராஃபியில் பாத்தீங்கன்னா அது எங்கேயுமே ஃப்ரீஸ் ஆகிறது இல்லை அது முடிஞ்சு போடுறதும் இல்லை அது அது நிலையாகவும் இருக்கிறது இல்லை அது வளர்ந்துக்கிட்டே இருக்குது அது பேசிக்கிட்டே இருக்குது வெவ்வேறு காலத்துல வெவ்வேறு பொருளை வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது அது ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட ஒரு போட்டோவா இருந்தாலும் சரி அல்லது ஒரு மொமெண்டா ஒரு நிகழ்ச்சியை எடுத்த ஒரு போட்டோவா இருந்தாலும் சரி அப்படி இருக்கு ஸோ இங்க இளவணியிலுடைய இந்த போட்டோகிராப்ஸ்ல அது மாதிரி உள்ளும் புறமும் முயங்கி இருக்கிற சில படங்கள் இருக்கு அது ரொம்ப பிரமாதமா இருக்குது அப்படியான படங்கள்ல வந்து எனக்கு ரொம்ப இந்த இதில் இருக்கிறதுல வந்து கீரா கீராவுக்கும் அவருக்கு இருந்த அந்த ஒரு நீண்டகால உறவு அது ரொம்ப அந்யோன்யமான உறவு அதனால அவரை எடுத்த அந்த படங்கள் அவர் வந்து ரொம்ப அற்புதமா சில படங்கள் வந்திருக்குது இதுல வந்து இருக்கிறதுல எனக்கு கீராவுடைய மேடம் கூட அதை காட்டினாங்க அந்த போட்டோ ரொம்ப அருமையான ஒரு ஃபோட்டோ அது போல இதுல இருக்கிற இன்னொரு படம் கவிஞர் கனிமொழி அவர்களுடைய படம் ஒன்று அதுல வந்து அவங்க வந்து அரசியலே வேணாம் அப்படின்னு இருந்த காலத்துல என்ன சொல்ல போனா அத பேசினா ரொம்ப கோவப்படுவாங்க அப்ப அவங்க திட்டு வாங்கியிருக்காங்க அந்த சமயத்துல என் நிம்மதியை கெடுக்க பாக்குறீங்க நீங்க எல்லாம் சேர்ந்துட்டு அப்படின்னு சொல்லுவாங்க சோ அந்த மாதிரி இருந்த சமயத்துல அவங்கள்ட்ட இருந்த ஒரு இன்னசென்ஸ் வந்து அந்த படத்துல வந்து ரொம்ப பிரமாதமா வந்து வெளிப்பட்டு இருக்கு அது அப்படியான ஒரு காலம் எல்லாருக்குமே நம்ம வந்து திருப்பி நம்முடைய இன்னசென்ஸை வந்து அஹ் நம்ம திரும்ப பெற முடியுமா அப்படிங்கிறதுதான் தான் நம்ம அது எப்போ வருதுன்னா ஒரு தொண்ணூறு வயசுக்கு மேல நம்முடைய பகையெல்லாம் வந்து நம்ம கண்ட்ரோலை விட்டு போயிடுற நேரத்துல பிறக தவறிடுற நேரத்துல அந்த இன்னசென்ஸ் நம்ம மனிதர்களுக்கு திரும்ப வருது பட்டமலோடைய படம் வந்து பார்க்கும்போது அதில் அதுல வர அந்த அவங்களுடைய சந்தோஷம் அந்த மகிழ்ச்சி அது குழந்தைய பார்க்குற மாதிரியான அந்த அந்த ஒரு உணர்வை நமக்கு கொடுக்குதுன்னா அது வந்து அந்த வயது அந்த அந்த முதிர்ச்சி வந்து எல்லா பாவனைகளையும் கடந்து ஒரு ஒரு எந்தவித ஒரு அழுக்கும் இல்லாத ஒரு மனிதரா அப்போ அவங்கள ஆக்குது ஸோ அந்த மாதிரியான ஒரு படம் வந்து பட்டமளுடைய படம் இதுல இருக்கு ஸோ இது மாதிரி வந்து ரொம்ப அற்புதமான சில கணங்களை வந்து அவர் கொண்டு வந்திருக்காரு நமக்குள்ளார அது உரையாடக்கூடிய விஷயங்களா வந்து இருக்கு அவர் வந்து அடிப்படையில் ஒரு கவிஞர்ன்னு சொன்னா அவருடைய கவிதை தொகுதிக்கு நர்ணா முன்னுரை எழுதியிருக்கா ஒரு இது மேடத்துடைய கட்டுரை தொகுப்புக்கும் நான் முன்னுரை எழுதியிருக்கிறேன் அப்ப வந்து அவங்க அப்ப நானே என்ன எனக்கு ரொம்ப பெரிய தாக்குதல் வந்துட்டு இருந்த நேரம் அது என்னோட சில கருத்துக்கள் காரணமா அந்த சமயத்துல அவங்க கெட்ட தொகுப்புக்கு வந்து கருக்கு மருதாணிக்கு வந்து என்ன முன்னரை எழுத சொன்னாங்க நானே வேணான்னு சொன்னேன் இல்லை இல்லை நீங்க தான் எழுதணும் அப்படின்னு சொன்னாங்க அந்த சமயத்துல எழுதப்பட்ட முன்னுரை எழுது சோ இளவனில் வந்து அந்த கவிதைகள்லயும் வந்து பாத்தீங்கன்னா முழுக்கவே வந்து ஒரு போட்டோஸ் தான் வந்து கவிதைகள அதில் அந்த கவிதைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு காட்சி இருக்கும் ஒரு இமேஜ் இருக்கும் அப்படி தான் அந்த கவிதைகள் இருக்கும் அப்போ வந்து அவர் கவிதை எழுத முற்பட்டாலும் அவர் அவர் வந்து இது இது இதில் வந்து நிறைய பேரோட பற்றின ஆப்சர்வேஷனாக எழுதியிருக்காரு ஒரு ப்ரோஸ் ரைட்டிங் இது இன்னொரு பக்கம் போய்ட்டு எழுதுறாரு ஃபோட்டோகிராஃபராக இருக்காரு ஆனால் அவர் வந்து எல்லாத்துலேயும் வெளிப்படுறது வந்து அவருடைய அவர் வந்து ஒரு போட்டோகிராபருங்கிறது தான் அவர் எழுதுற ஃப்ரோஸ்லயும் சரி அவர் எழுதின பொயிட்ரியிலையும் சரி அவர் வந்து ஒரு போட்டோகிராபரா தான் வெளிப்படுறாரு அந்த அந்த தருணத்தை அந்த கண்ணு தேடிட்டே இருக்குது அது எங்க இவங்க எப்ப நம்மளை பார்த்தாலும் இந்த இந்த ஃப்ரேம் இதுக்குள்ளார இந்த லைட் எப்படி இந்த முகத்துல படுது இந்த இது இது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளும் வந்து அப்படி இந்த புகைப்பட கருவி இல்லாம கேமராங்கிற கருவி இல்லாம நம்ம வந்து நம்ம அது மாதிரியான கணங்களை நமக்குள்ளார தேக்கிக்கிறோம் நம்ம பெரும்னால நினைவு கூறும்போது பல சமயம் வந்து அந்த மொமெண்ட் வந்து நமக்கு அப்படியே ஒரு போட்டோ மாதிரி வந்து திருப்பி மா ஞாபகத்துல வரும் அது நம்ம மூளையும் வந்து அப்படி வந்து பல நிகழ்வுகளை வந்து பதிஞ்சி வச்சுக்குது நம்மளே ஒரு போட்டோகிராஃபராக ஒவ்வொரு மனிதரும் இருக்கிறோம் அந்த கணங்கள் அதை வந்து திருப்பி நம்ம எடுத்து நம்ம அதை பிரிண்ட் போட்டு அலசி நமக்குள்ளார பார்க்குறதுங்கிறதுக்கான தருணம் வரும்போது அந்த நம்ம வந்து எப்படி அந்த அந்த மொமெண்ட்டை வந்து கேப்சர் பண்ணியிருக்கோம் ஒரு ம ஒரு மனிதரை அதில் ஒரு நிலக்காட்சியை எப்படி நம்ம கேப்சர் பண்ணியிருக்கோங்கிறது தெரியும் ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம எல்லாருமே ஒரு விதத்தில் போட்டோகிராஃபர்ஸ் தான் அந்த விதத்தில் இளவேனில் நம்மளுடைய ஒரு ரெப்ரெசன்டேட்டிவா தான் இத செஞ்சிருக்காரு இதை நம்ம எல்லாருமே செய்ய விரும்பின ஒரு விஷயம் ஒரு எழுத்தாளரை அல்லது ஒரு நமக்கு பிடித்த ஒரு மனிதரை நம்ம அப்படி வந்து தேக்கி வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது நம்ம நினைவுகளை தேக்கி வச்சுக்கணும்னு நினைக்கிற விஷயம் வந்து நமக்கு எல்லோருக்குமே அந்த ஒரு விருப்பமா இருக்கு நம்மளுடைய ஒரு குழந்தையோட ஒரு சிரிப்பை நம்முடைய அம்மாவுடைய ஒரு முகத்தை இப்போ நிறைய பேருக்கு அம்மா அம்மாவுடைய மறந்து போய்